எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் தேக அபிமானம் வர்சஸ் ஆத்ம அபிமானம். இந்த தலைப்பு நான் எப்படி யோசிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாள்ல ரொம்ப டயர்சமாக வேலை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் நம்ம எல்லாருமே இந்த டைலாக் சொல்லுவோம். அதாவது உயிரே போதுரா சாமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னு என்னன்னா, அவ்வளோ வேலை பண்ணிட்டோம், நம்ம உடல்லேருந்து உயிர் வெளியே போயிடும் அப்படின்ற மீன் பண்றதுல அப்படி சொல்றோம். இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது பியூர்லி தேக அபிமானம். அதாவது நான் ஒரு உடல், என் உடல்லேருந்து உயிர் வெளியே போயிடும், அப்போ நான் உடலாக பார்க்குறேன், அதனால உயிர் வெளியே போகும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தேகாபிமானத்துக்கான ஸ்டேட்மெண்ட். இதே நீங்க ராஜயோகம் பிராக்டிஸ் பண்றீங்கன்னா, நான் ஒரு ஆத்மா, உயிர், இந்த உடலை இயக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, நம்ம அங்க யூஸ் பண்ற வார்த்தை என்னன்னா, ஆத்மா சரீரம் விட்டுடுச்சு அப்படின்னு. ஸோ இங்க ஃபோக்கஸ் வந்து ஆத்மா, அதுதான் ஒரு உடலை நடிச்சிட்டு இருந்தது. இப்போ அந்த ஆத்மா அந்த உடல் நடிப்பை விட்டுட்டு வெளியே வந்துச்சு, அதை தான் நம்ம மாறணும்னு சொல்லுவோம். இது என்ன சிந்திக்க வச்சுது. அப்போ நம்ம அறுபத்தி மூணு ஜென்மமா உடல்னு புரிஞ்சுக்கிட்டதுனால, இந்த பிறவியிலையும் உடல்னு வாழ்ந்துட்டு இருந்ததுனால நம்மளோட சிந்தனைகள் எல்லாம் தேகாபிமானம் பக்கத்திலேயே தான் இருக்கு. ராஜயோகம் தான் நம்மளுக்கு வந்து ஆத்மாபிமானம் பக்கத்துல கொண்டு வருது. அப்போ இன்னைக்கும் நம்ம பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா ராஜயோகம் பிராக்டிஸ் பண்ணா கூட இந்த பிறப்புனால இப்படியே ஃப்ளோல வந்ததுனால தேகாபிமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சாதாரணமா வந்து போது, ஆத்மாபிமானம் பிராக்டிஸ் பண்ணாதான், முயற்சி பண்ணாதான் வரவே செய்யுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நான் யோசிக்க ஆரம்பிச்சேன், எதெல்லாம் நம்ம இயற்கையா தேகாபிமான பக்கம் பண்ணிடுறோம், ஆனா எதெல்லாம் எப்படி ஆத்மாபிமான ஆங்கிள் பார்க்கணும் அப்படின்னு கொஞ்சம் சீரியஸா சிந்திக்க ஆரம்பிச்சேன். அதுல ஒண்ணு பாருங்களேன், நம்ம ஒருத்தரை பார்த்து பேசும்போது அவங்க தேகத்தை அந்த பார்ட்டி இந்த பார்ட்டின்னு பார்த்து பேசக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கௌரவத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களோட கண்களை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரோட கண்களை பார்த்து பேசும்போது நம்ம வந்து நான் நேர்மையா இருந்தா தான் உங்க கண்ணை பார்த்து பேச முடியும், கரெக்டா? அது கரெக்டான வழி அப்படின்னு சொல்றாங்க. இதுவே தேகாபிமானம் தான். ஆத்மாபிமானம்னா என்னன்னா, அவங்க பூர்வத்தின் மத்தியில இருக்க ஆத்மாவை பார்த்து நான் பேசணும். நான் பேசும்போது நானும் ஆத்மான்ற புரிதல் அது பார்க்கணும், பேசணும். அப்ப என்ன ஆகும்னா, நான் பேசக்கூடிய விஷயம் அவங்க ஆத்மால போய் தச்சிரும். நான் என்ன சொல்ல வந்தாலும் அது எனக்கு இம்பாக்ட் இருக்கும். நான் ஒரு உடல்னு புரிஞ்சு அவர் ஒரு உடல்னு புரிஞ்சு நான் பேசினேன்னா, நான் சொல்ற விஷயங்கள் வாய் வழியா வருது, அவர் வாய் காது வழியா கேட்பாரு. சில இது அவர் மூலையில ஸ்டோர் ஆகும், கொஞ்ச நாள் அவர் ஃபாலோ பண்ணுவார், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை விட்டுடுவார். ஓகே, அப்ப இதுல எது தேகாபிமானம் எது ஆத்மாபிமானம் தெரியுது. அடுத்தது பாருங்களேன், இப்ப வந்து நான் பிறந்திருக்கிறது வந்து சென்னையில.
அதனால நான் என்ன சொல்லிப்பேன், தமிழன் அப்படின்னு சொல்லிப்பேன். ஆக்சுவலா எங்க அப்பா அம்மா வந்து கேரளாலேருந்து வந்தவங்க, அவங்க தோன்றல்ல இருந்து இருப்பாங்க, நான் மலையாளி. நான் இந்தியாவில் இருக்கனால இந்தியன், இந்தியா ஏசியாவில் இருக்கனால ஏசியன், கரெக்டா? இந்த குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்ததுனால நான் இந்த ஜாதிக்காரன். நான் ஹிந்து தர்மத்தை ஃபாலோ பண்றதுனால பக்தியில நான் வந்து ஹிந்து தர்மத்தை சேர்ந்தவன். இந்த அடையாளங்கள் எல்லாமே தேகாபிமானம் தான். கரெக்டா? நான் ஆக்சுவலா ஒரு உயிர் புருவத்தின் மத்தியிலேருந்து இந்த உடலை இயக்கிட்டு இருக்கேன். இந்த பிறவியில நான் சென்னையில பிறந்திருக்கிறேன். எங்க அப்பா கேரளாவை சேர்ந்தவங்க. நான் இந்தியாவில் ஒரு இடத்துல பிறந்திருக்கிறேன், ஏசியால அது இருக்கு. இப்படி புரிஞ்சுக்கலாம். ஆனா நான் ஆத்மா தான். ஓகேவா? இது அடுத்த டிஃபரன்ஸ் தேகாபிமானத்துக்கும் ஆத்மாபிமானத்துக்கும். அடுத்தது பாருங்களேன், இந்த விகாரங்கள், காமம். நம்ம உடலா பார்க்க ஆரம்பிக்கும் போதுதான் நான் ஆணா இருக்கிறேன், அவங்க பெண்ணா இருக்காங்க, அந்த பெண்ணா இருக்கிறது ஈர்க்குது, அது தேகாபிமானம். ஓகேவா? இது எப்படி ஆத்மாபிமானியா பார்க்கணும்னா, நான் ஒரு ஆத்மா, இந்த ஒரு பிரிவில் ஆணுக்கான சரீரம் எடுத்து நடிச்சிட்டு இருக்கேன். அவங்களும் ஒரு ஆத்மா தான், இந்த பிரிவில் ஒரு பெண்ணான சரீரம் எடுத்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? எது எப்படின்னா டாக்டர் இன்ஜினியர் வேஷம் போடுற மாதிரி ஆண் பெண்ணு வேஷம் போட்டிருக்கோம். அடுத்த பிரிவில் நான் பெண்ணாக வேஷம் எடுக்கலாம், அவங்க ஆணா வேஷம் எடுக்கலாம். ஸோ ஆத்மாவை நான் பார்க்கும்போது ஆத்மாபடி நம்ம ரெண்டு பேரும் சகோதர சகோதரர்கள் இல்லையா? ஆண் பெண்ணுன்னு பார்த்தா கூட நம்ம சகோதர சகோதரின்னு தான் பார்க்கணும். உடலா பார்க்கும்போது தான் விகாரங்கள் வருது. புரியுதுங்களா? அடுத்தது கோபம். வேலை பண்ற இடத்துல நீங்க மேனேஜரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்ககிட்ட ஒரு பத்து பேர் வேலை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா எல்லாரும் சொல்ற ஸ்டேட்மெண்ட் எதுன்னா, நம்ம கொஞ்சம் அதட்டி கிதட்டி வேலை வாங்கினா தான் சார் வேலை வாங்க முடியும். கோவப்படுற மாதிரி கண்களை அப்படியே பெருசா வச்சு பார்த்தாதான் அவங்க பயந்து வேலை பண்ணுவாங்க. இதெல்லாம் கோவம்ன்றது தேகாபிமானம். ஆத்மாபிமானி என்ன சொல்லுது? கோபம்ன்றது ஒரு விகாரம். கோவத்துல நீங்க ஏதாவது பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டைம்ல அந்த கம்பெனில வேலை பண்றதுனால சம்பளம் உங்ககிட்ட வாங்குறதுனால அவங்க அந்த டைம் நடிச்சு நீங்க கோபத்துக்கு அடிப்பணிஞ்சு போன மாதிரி பண்ணிடுவாங்க. நீங்க இல்லாத போது அவங்க பண்ற வேலை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அதே அன்பா சொன்னீங்கன்னா நீங்க இருந்தாலும் இல்லைனாலும் வேலை நடக்கும். பரமாத்மா சில தினங்களுக்கு முன்னாடி இந்த கோபத்தை பத்தி இனி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. நான் இந்த பதினஞ்சு வருஷத்துல அது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். என்னன்னா, சட்டத்தை கையில எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா? அப்படின்னா என்ன, ஊர் ஃபுல்லா லஞ்சம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
அது கவர்மெண்ட்டும் ஒன்றும் பண்ணலை, சட்டமும் ஒன்றும் பண்ணலை. அப்ப நமக்கு என்ன தெரியும், இதை நான் திருத்துறேன் அப்படின்ற பேர் வழியில நான் பார்க்குறவனெல்லாம் சுட்டு தள்ளுறேன், பார்க்குறவனெல்லாம் அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இதுதான் சட்டத்தை கையில எடுத்துக்கிறதுன்னு அர்த்தம். பரமாத்மா இதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாரு. என்னன்னா, யார் ஒருத்தர் சட்டத்தை தன் கையில எடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவருக்குள்ள கோபம்னு ஒரு அம்சம் இருக்கு அப்படின்றார். எவ்வளவு டீப்பா போய் பாக்குறாரு பாருங்களேன். ஏன் நீங்க சட்டத்தை கையில எடுத்தீங்க? கண்ணு முன்னாடி தப்பு நடக்குது, உங்களுக்குள்ள ஒரு கோபம் வருது, என்னடா இப்படி எல்லாம் நடக்குது நாட்டுல அப்படின்னு. அப்போ எடுக்கிற சிஸ்டம் தான் இந்த திட்டம் தான் நீங்க அந்த சட்டத்தை கையில எடுக்கிறது. கோபம்னு ஒண்ணு வரலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சட்டத்தை கையில எடுக்கவே மாட்டீங்க. ஓகே, இது ஆத்மாபிமானியான பார்வை, இது கோபப்படாம இருக்கிறது. அடுத்தது பற்று. ஏன் அப்பா, ஏன் அம்மா, ஏன் மனைவி, ஏன் குழந்தைகள், எந்து எந்து எந்துன்னு சொல்றதெல்லாம் தேகாபிமானம். நான் ஒரு ஆத்மா, எனக்கு அப்பா அம்மான்னு ஒருத்தர் தேவை இந்த பிறவியில். இந்த ரெண்டு ஆத்மாக்கள் வந்து எனக்கு அப்பா அம்மா ரோல் பிளே பண்றாங்க. மனைவின்றவங்க வேற ஒரு ஆத்மா, இந்த பிறவியில என்னோட லைஃப் பார்ட்னரா வந்து போற மாதிரி ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க. எனக்கு ட்வின்ஸ் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, பெண் குழந்தைகள். அவங்க அவங்க இண்டிபெண்ட் ஆத்மாஸ், எனக்கு குழந்தையா நடிக்க வேண்டிய பாட்டை அவங்க பிளே பண்றாங்க. இது ஆத்மாபிமானியான பார்வை. ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க நடிப்பு நடிச்சு அவங்கவுங்க டைம் ரொம்ப கிளம்பி போவாங்க. அது புரிஞ்சுக்கிறதுக்கு ஆத்மாபிமானியா இருந்தால் புரிஞ்சுக்கலாம். இதனால தான் இந்த நாலேஜ் எனக்கு நல்லா உள்வாங்கி இருக்கிறதுனால தான் எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே சரீரம் விடும்போது நான் அழலை. சத்தியம் தெரிஞ்சதுனால, ஆத்மாவை பார்க்க தெரிஞ்சதுனால நான் அழறது கிடையாது. இது வந்து பற்று, அகங்காரம். நான் எவ்வளோ பெரிய பணக்காரன் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கேன்னு தெரியுமா, இதெல்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் தேகாபிமானத்தோட வெளிப்பாடு. ஆத்மாபிமானி ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன புரியும்னா, எட்நூறு கோடி பேர் இந்த நாடகத்துல நடிச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்க அவங்கவுங்க ஸ்கிரிப்டை வெளுத்து வாங்குறாங்க, எல்லாம் நல்லா நடிக்கிறாங்க. இந்த எண்ணம் வரும். என் நடிப்பை ரஜினிகாந்தோ சிவாஜி கணேசனோ நடிக்க முடியாதுன்றதுனால தான் நானே வந்திருக்கேன். உங்க நடிப்பை வேற யாரும் நடிக்க முடியாதனால நீங்களே வந்திருக்கீங்க. நீங்களும் ஸ்பெஷல் தான், நானும் ஸ்பெஷல் தான். இது ஆத்மாபிமானியான பார்வை. அடுத்தது பேராசை. உலகத்தில் இருக்கிற எல்லாமே எனக்கே வேணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, இது தேகாபிமானம். ஆத்மாபிமானி என்னன்னா, எட்நூறு கோடி பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான பேசிக் நீடெல்லாம் இந்த டிராமா கொடுக்கும். எனக்கு என்ன தேவை அதை கொடுக்குறாங்க, கொடுக்குது இந்த டிராமா. இது போதுமானது. எல்லாம் நானே தான் வாங்கிக்கணும், நானே தான் அடையணும் அப்படின்னு நினைக்கிறது கரெக்ட் இல்லை அப்படின்ற ஒரு புரிதல் வருது, ஆத்மாபிமானம்.
ஓகே, இதை பற்றி நான் ரொம்ப சிந்திக்க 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 புது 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 பாயிண்டாக வந்துட்டே இருந்தது எனக்கு. இப்போ நான் உங்க கூட பேசும்போது எதெல்லாம் ஞாபகம் வந்ததோ அதெல்லாம் உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணிட்டேன். இப்போ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல வேண்டியது, இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக கேட்ட உடனே சே இந்த பாயிண்டையும் சொல்லியிருக்கலாம் அவரு அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? அந்த பாயிண்ட்டை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதெல்லாம் தேகபிமான பாயிண்ட் ஆஃப் வியூ, இதை வந்து இப்படி தான் பார்க்கணும், இதுதான் ஆத்மாபிமான பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றது போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓ இப்படி யோசிக்கலாம்ல, நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம் என்னன்னா, நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, அவங்க ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க, ரொம்ப டீட்டெயில்டாகவும் போடுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம வீடியோவில் ஒரு பத்து விஷயம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இனி ஒரு பத்து விஷயம் கமெண்ட் செக்ஷன்லேருந்து மக்கள் கற்றுக்குறாங்க. ஸோ இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஓகே, ஒரு தகவல், என் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறதை பற்றி சொல்லியிருந்தேன். குழந்தைக்கு ஃபீஸ் கட்டிட்டேன். ஆனால் அது கெட்டினதுக்கான விதம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அது உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்களேன் எப்படி இருந்ததுன்னு. நம்ம அதுக்கு கரெக்டாக ரெண்டு நாளுக்கு முன்னாடி நம்மளுடைய டொமைன் ஸ்பேஸ்க்கு வந்து காசு கட்ட வேண்டியிருந்ததை பற்றி நான் சொல்லியிருந்தேன். நான் ஆக்சுவலாக வந்து விக்ஸ்ன்னு ஒரு பிளாட்ஃபார்மில் தான் நம்ம டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட் வச்சுருக்கோம். அதோடைய ஆனுவல் இது வந்து கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் ஒரு சகோதரர்கிட்ட சொல்லியிருந்தேன், பிரதர் நீங்கள் தான், அவர் தரேன்னு சொல்லிட்டார், இந்த சர்வீஸ் நான் தான் எடுத்துப்பேன், நான் தான் கொடுப்பேன், நீங்கள் வேறு யார்ட்டையும் கேட்க வேணான்ட்டார். அதனால நம்ம வந்து அதுக்கு டொனேஷன் கொடுங்கன்னு யார்கிட்டையும் கேட்கல. திடீர்னு ஒரு நாள் அந்த விக்ஸ் பிளாட்ஃபார்ம் ஓப்பன் பண்ணும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னு வந்தது. அப்படின்னா என்ன, நூறு டாலர் கிட்ட நைன்டி சிக்ஸ் டாலர் தான் வந்தது. நான் எக்ஸாம்பிளுக்கு தான் நூறு இருநூறு பேசுகிறேன், இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி அதுதான் அமௌண்ட்டு. அந்த ஒரு நாளில் கட்டிடணும். ஆனால் அது கட்டுறதுக்கு வந்து கிரெடிட் கார்டில் கட்டலாம், இல்லை பேபாலில் கட்டலாம். எங்கிட்ட கிரெடிட் கார்டும் இல்லை, பேபால் இருக்குது. பேபாலில் நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா எனக்கு வருமே தவிர அதில் அக்கௌண்ட்டில் பைசான்னு வச்சுக்கிறது கிடையாது, அப்படி இல்லை. அப்போ இங்கே இருக்கிற சகோதர ச இவங்களெல்லாம் யூஸ் பண்ணி பே பண்ண பார்க்குறேன், ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்குது. உங்கள் பேங்க்கில் கேளுங்க, உங்கள் பேங்க் கேளுங்கன்னு இவங்கெல்லாம் கேட்குறாங்க. அவங்க கிரெடிட் கார்டு கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் பணம் போகல. இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சிச்சு. இப்போ திருப்பியும் டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் கட்டணும்னு வந்தது. நான் அந்த சகோதரர் அந்த சகோதரர் டெய்லி கேட்டார், நான் இன்னைக்கு போட்டுட்டுமா இன்னைக்கு போட்டுட்டுமா கேட்டேன். நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் கிரெடிட் கார்டில் கட்டுறவங்க கட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் கொடுத்தா போதும்ல. அப்புறம் நான் இப்போ நான் சொன்னேன், சரி பிரதர் நீங்கள் டூ ஹண்ட்ரட் டாலர் கொடுத்துருங்க. அது வந்து ஒரு பதினேழாயிரம் ரூபா வச்சுட்டு கொடுத்தாரு. இப்போ நான் என்ன பண்ணேன், இந்தியாவிலேருந்து கிரெடிட் கார்டு பண்ணால் போகலையேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு ஒருத்தன் யூஎஸ்ல இருக்கான், அவங்ககிட்ட சொன்னேன், கவலைப்படாதடா, அந்த டிஸ்கவுண்ட் தந்தாங்கல்ல, நான் பேசி வாங்கி தரேன்னு. அவன் பேசி திரும்பவும் ஒரு ப்ரொமோ கோடுன்னு ஒன்று கொடுத்தாங்க. அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பி தொண்ணூத்தாறு டாலர் பே பண்ணால் போதும்னு கொண்டு வந்துட்டான். இப்போ அவங்க கம்பெனிக்காரன் என்ன சொன்னா, இப்போ கிரெடிட் கார்டு ட்ரை பண்ணுங்க ஒர்க் ஆகும்னு சொன்னதுனால திரும்பவும் இதே ஆத்மாக்களை யூஸ் பண்ணி இந்த ப்ரொமோ கோட் போட்டு தொண்ணூத்தாறு டாலர் வந்துச்சு. கிரெடிட் கார்டெலாம் ட்ரை பண்ணோம், இதுவும் ஒர்க் ஆகுது, பேமெண்ட் பண்ண முடியல. திரும்ப அவங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ தயவு செய்து கெட்டு, உன்னோட கிரெடிட் கார்டு வச்சு, அமெரிக்கன் கிரெடிட் கார்டு தான், அதை வச்சு கட்டிடு, இந்தியாவில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடு, இதை வச்சு நான் கட்டிடுறேன் அப்படின்னு, இங்கே போட்டுறேன், கணக்கு வழக்கம் முடிச்சிடலாம் அப்படின்னு.
கடைசி அவன் தான் பண்ணான். இதை நான் ரெண்டு நாள் முன்னாடி சொல்லிட்டேன். இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த சகோதரர் வந்து பதினேழு ரூபா கொடுத்தார் இல்லையா, அதில் எட்டு ரூபா தான் நமக்கு வந்து ரியலாகவே ரெண்டு வருஷம் இதுக்கு வந்துச்சு. அப்போ ஒன்பது ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கு என்கிட்ட. அப்போ பிரதர் கிட்ட கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், உங்கள் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும்னு பாக்கி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு எடுத்துக்கங்க அப்படின்னு அவர் பெருந்தன்மையாக ஒத்துக்கிட்டார். இப்போ இருபத்தொன்னுல ஒன்பது போய் ஒன்பது இருக்கு, பாக்கி இல்லை. அப்போ ஃப்ரெண்டு கிட்ட என்ன சொன்னேன், கெட்ட சொன்னாலும் அவன் கெட்டிட்டான். அவன் ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் தந்தா தானே நான் கட்ட முடியும், அவன் அனுப்பவே மாட்டான். அப்போ நான் சொன்னேன், பாருடா என்கிட்ட காசெல்லாம் இருந்தா செலவுக்கு மேலே செலவு வந்துனே இருக்கு, திடீர்னு செலவாயிடுச்சுன்னா என்னடா பண்ணுவேன், இது இல்லாமல் இருபத்தொன்னாம் தேதி ஐ மீன் இருபத்தொன்னாயிரம் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், பதினாலாம் தேதி கட்டணும், ஸோ அதுக்கு நான் இது பண்ணிட்டு இருக்கேன். அப்போ அவன் என்ன சொன்னான், எட்டாயிரம் உனக்கு நான் இங்கே கட்டியிருக்கேன்ல, நீ உனக்கு ஃப்ரெண்டு ஏதாவது கொடுத்த அந்த காசு நான் கொடுத்ததா வச்சுக்கோ, அதை வச்சு குழந்தை கட்டிடு அப்படின்னா. அப்படி எவ்வளோ ஆச்சு, பதினேழாயிரம் ரூபா வந்துச்சு. அப்படியே அந்த பதினேழாயிரம் என்கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு நாலாயிரம் ரூபா வேணும்ல, நம்ம எப்பெல்லாம் யூடியூப்ல சொல்லியிருக்கோமோ அப்போ வந்து ஆத்மாக்கள் சில பேர் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு தம்பி எனக்கு வந்து இந்த நாலாயிரம் மேலே மாசத்துக்கு இந்த இதுக்கு மருந்து கொடுப்பாரு தெரியுமா, அந்த காசு ஆக்சுவலாக வந்து முன்னாடிலாம் எப்படின்னா முப்பது நாளுன்றது வந்து முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் அப்படிலாம் மருந்து வாங்கியிருக்கேன். அந்த மருந்துகள் இருந்ததுனாலேயே நான் வந்து இந்த வாட்டி அவர் போன வாட்டி கொடுத்த காசு வச்சு நான் வாங்கவும் இல்லை. இப்போ நான் வாங்கணும், ஒரு நாலு அஞ்சு நாளில் வாங்க வேண்டி வரும். ஆனால் இதெல்லாம் இருந்ததை வச்சு இருபத்தொன்னாயிரக்கு நான் கட்டிட்டேன். ஸோ அதையும் குழந்தைங்களோட ஃபீஸும் கரெக்ட் டைமுக்கு கட்டிட்டேன். ஆக்சுவலாக பதினாலாம் தேதி தான் கரெக்ட் டைமு. அதே டைமில் போய் ரெண்டு குழந்தைக்கும் கட்டிட்டேன். ட்ராமாவில் எப்படியெல்லாம் நடக்குது பாரு, ரெண்டு விஷயம் ஒரே காசுக்காக வந்த மாதிரியே வந்து ரெண்டு ப்ராப்ளமும் சால்வ் ஆயிருக்கு. அது நம்மளோட டொமைன் ஸ்பேஸ்க்கான கா பிரச்சனையும் பன்னெண்டாம் தேதி முடிஞ்சிச்சு, பதினாலாம் தேதி குழந்தைக்கான ஃபீஸ் கட்டணும். ஸோ ட்ராமாவில் வந்து அதிசயங்களாக நடக்குது, மேஜிக்காகவே நடக்குது. இதில் என்ன பியூட்டினா எல்லாருக்குமே தகவல் கரெக்டாக கொடுத்துருந்தேன். அதாவது தொண்ணூத்தாறு டாலர்னு சொல்லும் போதும் அந்த பிரதருக்கு சொல்லியிருந்தேன், இருநூறு டாலர்னு வரும்போதும் சொல்லியிருந்தேன், அதுக்கப்புறம் தொண்ணூத்தாறு கேட்குறாங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தேன். அந்த பிரதர் சொன்னார், ட்ராமாவில் இப்படி இருக்குது, குழந்தைக்கு இவ்வளோ உங்களுக்கு இவ்வளோன்னு தரணும்னு இருக்குது டொமைனுக்கு, கரெக்டாக நடந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டார். அவன் என்ன சொன்னான், நான் இந்த வருஷம் கட்டின மாதிரி நான் ஃபீல் பண்ணிக்கிறேன், நான் ஃபீல் பண்ணிக்கிறேன், இல்லை நீ குழந்தைக்கு ஃபீஸ் கொடுத்தேன்னு நினச்சிக்கோ, என்ன வேணா நினச்சிக்கோ, உனக்கு ஹெல்ப் பண்ணதில் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கிற ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டான். ஸோ இப்படி ஒரு நல்ல காரியம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.